இப்போ அந்த ஒரு ஒன்பது வருஷம் எட்டு வருஷம் ஒன்பது வருஷ காலத்தில் வந்து அது வேண்டாம். என்ன ரீசன்னா அதில் நம்ம சைன் பண்ண முடியாது.
ஓகே. கட்டாயமா கட்டாயமா.
எந்த அளவுக்கு நான் அதாவது என்னன்னா யாரோ வளர்த்து யாரோ பேர் எடுக்கிற மாதிரி இருக்கு.
உண்மை உண்மை உண்மை.
அதுக்கு ஏன் நம்ம அந்த அளவுக்கு விலை கொடுத்துக்கணும் அப்படின்ட்டு நம்மளே பண்ணலாமே.
அது நம்மளே பண்ணாட்டி என்ன? ஓகே.
முழு நேரமாக நம்ம பார்க்கறது வந்து நூறு பர்சன்ட் வந்து வெற்றி தான்.
வெற்றி தான்.
ஆனால் முழு நேரம்னா அதில் முழு நேரமும் உட்காந்து காலையிலிருந்து அது சாயங்காலம் அடையிற வரைக்கும் அது கூட நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா சக்ஸஸ் பண்ணலாம்.
ஓகே ஓகே.
அதாவது ஒரு கோழிக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது அப்படின்னா நீங்கள் காலையில் சரி மத்தியானம் பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டாதே அதே உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டிராபேக் அதுதான்.
ம். ப்ராப்
என்ன எல்லா கோழி பண்ணுவாங்க, எங்கள் கோழி சீக்கு வந்துருச்சு, ஏன் சீக்கு வருது, அது அதாவது பேசிக் எங்கே சோர்ஸ் அண்ட் சீக்கு எங்கே இது உருவாகுதுன்னு பார்த்தாலே அது கண்ட்ரோல் பண்ணலாம்.
ம். கண்ட்ரோல் பண்ணலாம்.
நான் வந்து வேக்சின்ஸோ எதுவுமே போட்டது கிடையாது, வேக்சினே பண்ணுறது கிடையாது.
வேக்சின் பண்ணுறது இல்லைங்களா? ஓகே.
கோழி அரை கிலோ டு ஒரு கிலோ தரத்தில் தான் இப்போ காலகட்டத்தில் சுக்கா நோய் வருது. இந்த சுக்கா நோய் வந்து மீண்டே வர முடியுது.
ம். மீண்டு வர முடியறது அது உண்மைதான், அது உண்மைதான்.
நீங்கள் என்னதான் நீங்கள் ஒரு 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 லட்ச ரூபாய்க்கு சாவல் நம்ம ஒரு நம்ம வாங்கி ஒரு ஒரு குவாலிட்டி நீங்கள் போட்டிங்கனாலுமே நீங்கள் என்ன சொல்கிறது, நீங்கள் அந்த குவாலிட்டி எடுக்க முடியாது.
எடுக்க முடியும்.
தலைவர் அந்த நான் தலைவர் லைனில் ஃபஸ்ட்டு அப்போ வந்து ஒரு புள்ளி சேவல், தலைவரோட பொட்டைக்கான ஒரு புள்ளி சேவல் எனக்கு கிடச்சிது.
ம்.
ஒரு ஆறரை கிலோ தரத்தில் கிடச்சிது.
நல்ல விளையாட்டு திறனோட.
சரியான விளையாட்டுன்னு விளையாண்டு நம்ம நிறைய வெற்றியும் களங்கண்டது. அது அது வந்து ஒரு ஆறரை கிலோ இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே.
அது எனக்கு கிடைச்சிது.
ஆ,
அது மூலியமாக எனக்கு புள்ளி செட்டில் பேர் வாங்கி கொடுத்து எனக்கு அந்த சேவல்.
அந்த மாதிரி உழவுக்கு கை கொடுப்போம். தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களையும் நம்ம பண்ணைக்காரன் குடும்பத்திற்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் நிதிஷ். நம்ம சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா கால்நடை வளர்ப்பு குறித்த நிறைய வீடியோக்கள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. நீங்க கொடுத்துட்டு இருக்கிற அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி, சரிங்களா? அது மட்டும் இல்லாம நம்ம சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா கால்நடை வளர்ப்புல குறிப்பா சொல்லணும்னா இந்த கோழி வளர்ப்பு, அதுவும் நம்ம இனமான நம்ம ஏரியாவோட பாரம்பரிய இனமான peruvedai கோழிகளை பத்தி நிறைய வீடியோக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. அதே வரிசையில இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு கேட்டீங்கன்னா பொள்ளாச்சிக்கு வந்திருக்கோம். இங்க ஒரு அருமையான ஒரு கட்டுத்தர தேர்ந்தெடுக்கப்பட்ட அருமையான களம் காணும் கோழிகளை மட்டுமே வச்சு ரொம்ப அருமையா ஒரு கட்டுத்தரை நடத்திட்டு இருக்காரு திரு குமார் அவர்களுடைய கட்டுத்தரைக்கு தாங்க வந்திருக்கோம். இவரோட கட்டுத்தரை வந்து பாத்தீங்கன்னா பொள்ளாச்சி திரு சேவல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்பவுமே வந்து பிரசித்தி பெற்ற சேவல்களை வந்து இவர் தேர்ந்தெடுத்து அதை வந்து பிரீடிங் போட்டு அதுல இருந்து வந்து கோழிகளை வந்து உருவாக்கிட்டு இருக்காரு. அவரை சந்திக்கிறதுக்கு தாங்க வந்திருக்கோம். இன்னைக்கு அவரை சந்திச்சு அவரோட கோழி வளர்ப்பு எப்படி இருக்கு, என்னென்ன விதமான கோழிகளை வளர்த்துறாரு, எங்கெங்கெல்லாம் சேல்ஸ் பண்றாரு, என்ன விலை நிலவரங்களுக்கு கொடுக்குறாரு அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் முழுமையா கேட்டு தெரிஞ்சுக்குவோம். அதுக்கு முன்னாடி எப்பவும் சொல்றதாங்க, மாற்றுக்கிறதே கிடையாது. நம்ம சேனலுக்கு நீங்க புதியவரா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கள் பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க. வாங்க இப்போ நம்ம கட்டுத்தரைக்குள்ள போவோம். சகோ வணக்கம்.
அண்ணா வணக்கம், நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கேன், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறீங்களா?
பார்த்து ரொம்ப நாள் கழிச்சு மீட் பண்றோம்.
ஆமாம், இடையில பண்ணைக்காரன் சேனலுக்கும் கூட கொஞ்சம் லீவ் விட்டிங்க போல் இருக்குது.
பண்ணைக்காரன் சேனலுக்குங்களா? இடையில என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா ஒரு சின்ன ஆக்சிடென்ட்.
ஆமாம், சரி சரிங்க, சரி சரி சரி.
மக்கள் எல்லாருமே கேட்டுக்கிட்டே இருக்காங்க கமெண்ட் பாக்ஸ்ல. ஒரு சின்ன ஆக்சிடென்ட்.
அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு வழக்கம் போல் வந்து கோழி போடுறதுனால ஒரு ஸ்ட்ரைக்கும் விழுந்துச்சு.
இருந்துச்சு. நல்லது போட்டால் அப்படித்தானே இருக்கும் இல்லைங்களா?
சரி, கொஞ்சம் ஒரு ஆமாம், நல்லது போட்டால் அப்படி தானே இருக்கும், நல்லது பண்ணக்கூடாது இல்லை நம்ம மக்களுக்கு.
ஆமாம், பண்ணக்கூடாதுல்ல. ஆமாம்.
அதனால சரி ஒரு சின்ன கேப் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கொஞ்சம் உடம்பு ரெடி ஆகி வர்றதுக்கு ஒரு சின்ன கேப் ஆயிடுச்சுங்க.
சரி சரி சரிங்க. சரிங்க. பரவாயில்லைங்களா இப்போ உடம்புக்கு?
ரெக்கவர் ஆயாச்சுங்க பிரதர்.
ஓகே ஓகே, நல்லது நல்லது.
சூப்பருங்க. எல்லாருமே கேட்டிருந்தீங்க, உங்க கேட்டிருந்தவங்க எல்லாத்துக்கான பதிலாக இங்கே கொடுத்தாச்சு.
சரி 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 சரிங்க.
சகோ, முதல்ல நம்மளுடைய பெயர், நம்மளோட கட்டுத்தரை எங்கே அமைஞ்சிருக்கு, என்ன பண்ணிட்டு இருக்கோம், அதை பற்றி கொஞ்சம் ப்ரீஃபாக சொல்லுங்களேன்.
ஓகே அண்ணா வணக்கம். என் பேர் குமார்.
சரிங்க.
பொள்ளாச்சி திரு சேவல்ஸுங்கிற பேரில் நம்ம பண்ண ரன் பண்ணிகிட்ருக்கோம்.
ரன் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜமீன் முத்தூர், பொள்ளாச்சியிலிருந்து டுவர்ட்ஸ் பாலக்காடு போகிற ரோட்டில் ஜமீன் முத்தூர்.
பாலக்காடு கேரளா ரூட்டில். ஓகே, அமைஞ்சிருக்கு.
ஆமாம், ஜமீன் முத்தூர்லுங்கிற இடத்துல இருக்குது.
சரிங்க.
ஆக்சுவலாக முதல்ல இப்போ வந்து இங்கே வந்து ஷிஃப்ட் ஆகி வந்து டூ இயர்ஸ் ஆச்சு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஊஞ்சோலாம்பட்டி அப்படின்னு சொல்லி எங்கள் பூர்வீக இடத்துல இருந்தோம்.
ஓகேங்க. அங்கே இருந்தோம், அங்கே பண்ணிட்டு இருந்தோம்.
ஆமாம். அங்கே வந்து ஆமாம் அங்கே வந்து கோழி வளர்த்துறதுக்கு கொஞ்சம் இடையூறுல இருக்கிறதுனால நாங்கள் வந்து இங்கே வந்து ஷிஃப்ட் ஆகி இங்கே வந்து நல்லா பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே, ஷிஃப்ட் ஆகிட்டீங்க. அருமையான ஒரு தென்னந்தோப்புக்கு நடுவில் வந்து கோழி வளர்த்திட்டு இருக்கீங்க. இது எவ்வளோ பெரிய இடம் அங்கே?
ஆமாம். ஆனால் இது வந்து இருபத்தஞ்சு ஏக்கரா. இருபத் நல்லா இருக்கா.
அடேங்கப்பா, நல்லா விசாலமாக இருக்கு.
நாம நான் நம்ம ஒரு ஆயிரம் கோழி வளர்த்துறவுக்கும் கூட இருக்குது.
சரி,
என்னென்னா நம்மளுக்கு மெயின் வந்து வெளியாட்கள் உள்ள அளவோடு பண்ணுறதில்ல பண்ணுறதில்ல ஏன்னா அங்கே அப்படி கிடையாது.
பண்ணுறதில்ல. ஓகே ஓகே.
தடம் முன்னாடி எல்லாம் போக இருப்பாங்க.
ம்,
அது வந்து எந்த அளவுக்கு ஒரு சேஃபாக இருக்குங்கிறது இந்த காலகட்டத்தில் சேஃபுங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது.
ரொம்ப முக்கியமாக இருக்கு.
ஆமாம்.
சரி, ஓகே.
அதனால இது வந்து ரொம்ப இன்டீரியர், அதாவது வளர்த்துறதுக்கு வந்து ரொம்ப பாதுகாப்பான இடம், நல்ல இடம்.
அருமையான ஒரு இடம். ஏன்னா சுற்றி பச்சை பசேல், நல்ல ஒரு தென்னந்தோப்பு, அருமையான ஒரு நிழல், கோழிகளுக்கு புழு பூச்சியெல்லாம் கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், தாராளமாக இருக்கும். அதனால தான் நாங்கள் வந்து ஃபீடு லொட்டேஷன் எதுவுமே போடுறது கிடையாது.
சரி சரி.
முழுக்க முழுக்க காலையில் எந்திரிச்சு திறந்து விட்டோம்னா கரையான்கள் ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே,
மெயின் மெயின் வந்து குஞ்சுகளுக்கு வந்து கரையான் தான்.
சரி பிரதர், முதல்ல என்ன கே கேள்வி அப்படின்னு கேட்டிங்கன்னா, எத்தனை கோழிகள் இருக்கு நம்மகிட்ட, என்ன பண்ணிட்டு இருக்கோம்,
இங்கே நம்ம மொத்தம் வந்து ரெண்டு கட்டித்தாரையில் வந்து கோழிகள் வளர்ந்து வளர்ந்துட்டு இருக்கோம்.
வளர்ந்துட்டு இருக்கு?
அதாவது ரொம்ப தேர்வு செய்யப்பட்ட கோழிகள் மட்டுமே தான் நம்ம வந்து வச்சுருக்கோம்.
ஓகே ஓகே
ஒரு ஒரு சின்ன ஒரு கருத்து வேறு, சின்ன ஒரு என்ன சொல்றது, ஒரு அஞ்சு ஐம்பது பர்சன்ட் சந்தேகம் கூட இல்லாத பட்சத்தில் அந்த மாதிரி செலக்ட் பண்ணி வச்சுருக்கோம்.
ஓகே ஓகே.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து முப்பத்தி ஐந்து கோழிகள் இங்கே இருக்குது.
இங்கே இருக்கு. ஓகே.
ஒரு இருபத்தி எட்டு கோழிகள் நம்ம இன்னொரு பக்கம் நம்ம வளர்த்துற இடத்துல இருக்குது இருக்குது.
வெளியில இருக்கு. Okay okay.
Breeding சேவல் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து இருபது சேவல் வச்சுருக்கோம்.
இருபது இருக்கு.
இருபது சேவல் வச்சுருக்கோம்.
ஓகே ஓகே.
ஆமாம்.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க. இப்போ இத்தனை கோழிகள் வச்சு நீங்கள் இந்த கோழி வளர்ப்புல இருக்கீங்க, எத்தனை வருட காலமாக கோழி வளர்ப்புல இருக்கிறீங்க, எப்படி உங்களுக்கு ஆர்வம் வந்துச்சு, இதுதான் உங்களோட முழு நேர தொழிலா, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பா பாரம்பரியமாக வந்து அப்பா முத இருக்கிற அப்பா மட்டும் இந்த வந்து இந்த ஒரு இந்த விஷயத்தில் வந்து என்ன சொல்ற இந்த கலைகளை வந்து அப்பா ஈடுபட்டு வந்துட்டு இருந்தார்.
Okay okay.
அப்பா சின்ன வயசுல இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு எழுபது வருஷத்துக்கு எழு ஒரு அறுபது எழுபது வருஷமா இருந்துட்டு இருக்காரு.
அவர் சின்ன வயசுல இருந்தப்போ. Okay okay
இப்போ நான் வந்து இடையில வந்து நம்ம படிப்பு முடிச்சுட்டு வரைக்கும் இந்த லைன்ல இல்லாமல் போயிட்டேன்.
okay okay.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் காலங்கள் மட்டும்தான் நான் மறுபடியும் வந்து அப்பாவோட ம, என்ன சொல்றது, இப்போ அது ஃப்ளாஷ்பேக் கதைகளை கேட்டு ஏன் வந்து நம்ம அதை விட்டுட்டோம், அந்த கலை கலைகளை வந்து அழிஞ்சு போகுது அப்படின்ட்டு ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிட்டு இருந்தோம், நம்ம வந்து ம், வாங்கல் விக்கல் அ, வாங்கி விற்கிறது தான் நம்ம பண்ணிட்டு இருந்தோம்.
ஆ ஓகே. ம். ஏன் அந்த கலை வந்து அழிஞ்சு போகுது? ஓகே. ஓகே, ஓகே, ஓகே. ஓ! வெளியில இருந்து எடுத்து அப்படியே கைமாத்துறது. ஓகே, ஓகே.
ஃபர்ஸ்ட் அதுதான் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ அந்த ஒரு ஒன்பது வருஷம் எட்டு வருஷம் ஒன்பது வருஷ காலத்துல வந்து அது வேண்டாம். என்ன ரீசன்னா அதில் நம்ம சைன் பண்ண முடியாது.
ஓகே. கட்டாயமா, கட்டாயமா.
எந்த அளவுக்கு நான் அதாவது என்னன்னா யாரோ வளர்த்து யாரோ பேர் எடுக்கிற மாதிரி இருக்கு.
உண்ம, உண்ம, உண்ம.
அதுக்கு ஏன் நம்ம அந்த அளவுக்கு விலை கொடுத்துக்கணும் அப்படின்ட்டு நம்மளே பண்ணலாமே.
அது நம்மளே பண்ணாகாட்டி என்ன? Okay, okay.
நம்ம வந்து என்ன சொல்றது, வியாபார நோக்கத்துக்கு விட பேருக்கு நோக்கத்துக்கு போயிடுவோம்.
ஓகே.
பணத்துக்காக இல்லைனாலும் பேருக்காக பண்ணலாம்ல, அதுதான் நம்மளுக்கு மெயின் வேணும்.
கட்டாயமா, கட்டாயமா. Okay, okay. அப்படிதான் இதுக்குள்ள வந்தது இல்லைங்களா?
அதுக்கு அப்படித்தான் வளர்ந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் முழு நேர தொழிலாக இதுதான் பண்ணிட்டு இருக்கேன்.
முழு நேர தொழிலே இத பண்றீங்க.
ஆமாம், முதல்ல நான் வந்து ஜாபுக்கு போயிட்டு இருந்தேன்.
சரிங்க.
இப்போ வேண்டாம், இப்போ அதையும் ஜாபுக்கு போனோம்னா இங்கே சீக்கிரம் அடிபட்டு போட்டு பார்க்க முடியறதில்ல.
ஆமா. இங்க பார்க்க முடியாது. கண்டிப்பா.
இப்போ நான் மட்டும் இல்லை, என் ஃபேமிலி எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ ஒய்ஃப் மட்டும் வெளியே வேலைக்கு போயிட்டு இருக்காங்க.
ஓகே. சரி.
இப்போ அம்மா அப்பா நான் எல்லாமே பார்த்தீங்கன்னா முழு நேரமா நம்ம அவங்க நம்மளுக்குள்ள ஃபேமிலிக்குள்ள பேசுறது இதுக்கு கூட பேசுற நேரம் தான் அதிகம்.
முழு நேரமா இதுல தான் இருக்கிறீங்க. <laughs> கண்டிப்பா, கண்டிப்பா. ஆக்சுவலா இதுவும் நம்ம ஃபேமிலில ஒண்ணுதான் இல்லைங்களா?
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
நம்ம குடும்ப உறுப்பினர் மாரி தான் பார்க்கணும்.
நம்ம ஒரு நாள் சாப்பிடாம இருந்துக்கலாம், ஆனா அது ஒரு நேரம் சாப்பிடாம இருக்க வைக்க முடியாது.
ஆமா. இருக்க முடியாது இல்ல. ரொம்ப அருமையா சொன்னீங்க பிரதர். இப்போ முழு நேர தொழிலா நீங்க இதை எடுத்திருக்கீங்க அப்படிங்கும்போது, என்னோட முதலாவது கேள்வி என்ன அப்படின்னா, முழு நேர தொழிலா கோழி வளர்ப்பு பண்ணுனா சக்சஸ் பண்ண முடியுமா? அதனால லாபம் ஈட்ட முடியுமா? எதிர்காலத்துல இது எவ்வளவு தூரம் சாத்தியம்? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆனா நல்லா கேட்டீங்க. இப்போ என்ன அப்படின்னா இது முழு நேரமா நம்ம பார்க்கறது வந்து நூறு பர்சன்ட் வந்து வெற்றி தான்.
வெற்றி தான்.
ஆனா முழு நேரம்னா அதுல முழு நேரமும் உட்காந்து காலையில இருந்து அது சாயங்காலம் அடையிற வரைக்கும் அது கூட நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா சக்சஸ் பண்ணலாம்.
ஓகே. ஓகே.
அதாவது ஒரு கோழிக்கு உடம்பு சரியில்லாம போகுது அப்படின்னா நீங்க காலையில சரி மத்தியானம் பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டாதே அதே உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டிராபேக் அதுதான்.
ம். ப்ராப்ளம்.
அதாவது கோழி வளர்த்துறதுக்கு நீங்க ஒரு ஸ்டெப் பின்னாடி வர்றீங்கன்னு அர்த்தம்.
ம். பின்னாடி வர்றீங்கன்னு அர்த்தம்.
அதாவது ஒரு கோழி அதாவது ஆக்டிவிட்டி பார்த்தீங்கன்னா தெரியும், அதுலயே இருந்தீங்கன்னா தெரியும்.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
கொஞ்சம் ஒரு கோழி மாற்றம் ஆகுது அப்படின்னா அந்த கோழி ஏன் ஆகுது அப்படிங்கிறத பார்க்காம விட்டு விடுறதுனால தான் நிறையா ந- இளைஞர்கள் என்ன பண்றாங்க, மத்தியானம் பார்த்துக்கலாம், வேலைக்கு போயிடுறாங்க, சாயங்காலம் வேலையை முடிச்சுட்டு வந்து பார்க்கலாம்.
ம். ம். கண்டிப்பா.
அஹ் எப்போ அந்த வந்து ஒரு டிராபேக் அப்போ வருதோ அப்போவே நம்ம வந்து கோழி வளர்த்துக்கு பின்னாடி அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப்புக்கு விடக்கூடாது.
ஓகே.
அதுதான் சீக்கு உற்பத்தி பண்றதுக்கு முத காரணம்.
Okay, okay.
அதாவது என்ன எல்லா கோழி பண்ணுவாங்க, எங்க கோழி சீக்கு வந்துருச்சு, ஏன் சீக்கு வருது, அது யு- அதாவது பேசிக் எங்க சோர்ஸ் அண்ட் சீக்கு எங்க இது உருவாகுதுன்னு பார்த்தாலே அதை கண்ட்ரோல் பண்ணலாம்.
ம். கண்ட்ரோல் பண்ணலாம்.
நான் வந்து வேக்சின்ஸோ எதுவுமே போட்டது கிடையாது, வேக்சினே பண்றது கிடையாது.
வேக்சின் பண்றது இல்லைங்களா?
கோழி குஞ்சு லசோட்டாவும் கூட கொடுக்கறது கிடையாது.
ஓகே. சரி.
ஏன் நம்ம கோழி குஞ்சு அதாவது குஞ்சு சீக்கு வரைக்கும் விட்டா தானே நமக்கு அந்த லசோட்டா லுட்டஸ்ன்னு பயன்படுத்தணும்.
ஆ, ஓகே.
ஃபர்ஸ்ட்டு க காலை எழுந்திரிச்சோடனே கா கட்டித்ததை க்ளீன் பண்ணிடுவோம் ரெண்டு நேரம்.
ஓகே.
ரெண்டு நேரம் புது தண்ணி தான்.
ஓகே.
தீவனம் நம்ம ஃபுட்டை விட ஹைஜீனிக்காக தான் இருக்கும்.
Okay, okay. அப்படி.
ஆமாம்,
சரி. அதனால வந்து முழு நேர தொழில இதை ஈ- எடுத்தோம் நடத்தணும் அப்படின்னா கட்டாயம் லாபம் ஈட்ட முடியுங்கிறீங்க.
ஈட்ட முடியும் கண்டிப்பாக இரநூறு பர்சன்ட் இருக்கு.
வாய்ப்புகள் இருக்கு.
Okay okay.
ஆனால் வந்து நீங்கள் முழு நேரம்னா அது கூட நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணணும், இருக்கணும் இருக்கணும் இரு கண்டிப்பாக இருக்கணும்.
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அது கூட இருக்கிற மாதிரி இருக்கணும். ஓகே. நம்ம கோழி வளர்ப்பு முழு நேரமாக செய்கிறோம்னு சொல்லிட்டு அப்பப்போ பார்த்துக்கிட்டு நம்ம வேற வேலைகளை பார்த்துட்டு இருந்தோம்னா ஒர்க் அவுட் ஆகாது,
அதோட நீங்கள் எப்போ இந்த கோழி ஒரு மணி நேரம் கழிச்சு நீங்கள் பார்க்கலாம்னு நினைக்கிறீங்களோ அப்போவே நீங்கள் அதுக்கு பின்தடை பின் போகிறீங்கன்னு அர்த்தம். ஆமாம்.
போகிறோம்னு அர்த்தம். ஓகே பிரதர், ரொம்ப அருமையாக சொன்னீங்க. இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நான் கேட்கக்கூடிய கேள்விக்கான பதிலை நீங்கள் முன்னாடி கேள்வியிலேயே சொல்லிட்டீங்க. இந்த நோய்கள் நோய்கள் அப்படிங்கிறது வந்து நாட்டுக்கோழிக்கு வந்து தவிர்க்க முடியாத ஒரு விஷயம். நாட்டுக்கோழின்னு இல்லை, எந்த இன கோழியாக இருந்தாலும் நோய்களை வந்து தவிர்க்க முடியாது. நிறைய நோய்கள் புதுசு புதுசாக வந்துட்டு இருக்கு. பழைய காலத்தில் நம்ம அப்பா தாத்தாக்கள் எல்லாம் வளர்த்திட்டு இருந்தப்போ வந்த கோ நோய்களை விட இப்போ புது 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 நோய்கள் வந்து வந்துட்டு இருக்கு. அப்போ இந்த நோய்கள்ல இருந்து தற்காத்துக்கணும்னா மருந்துகள் கொடுக்கணும். நீங்க கொடுக்கல அப்படிங்கிறீங்க. ஸோ எப்படி மேனேஜ் பண்றீங்க? நோய்கள் வராமல் எப்படி தவிர்க்கிறீங்க? இன்கேஸ் வந்துட்டா அதற்கான தடுப்பு மருந்துகளா என்ன யூஸ் பண்றீங்க?
ஆனால் first first of first step என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கிளைமேட் மேக்ஸிமம் சீக்கு எப்போ வருது அப்படின்னு கிளைமேட் ஒரு வெயிலேருந்து மழை சேஞ்ச் ஆகிறப்போ அப்படின்னு வந்து சீ சீக்குங்கிறது ஆரம்பிக்கும்.
ம் ஆமாம், கிளைமேட் மாறும்போது.
ஒரு கோழிக்கு சீக்கு அப்படிங்கிறது பேசிக் சளி தான்.
ம்
தொண்ணூறு பர்சன்ட் காரணம் சளி தான்.
சளி
சளி நீங்கள் எப்போ பார்க்காம போகிறீங்களோ அப்போ வெள்ளை கழிச்சல் பச்சை கழிச்சல் எல்லாமே அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு போயிடும். குறைசா வரைக்கும் எல்லாமே அதான் வருது. ஏன் பேசிக் சளி.
கண்டிப்பாக.
ஒரு கிளைமேட் மாறுறீங்க அப்படின்னா கஷாயம் ஃபஸ்ட்டு கம்பல்சரி எல்லா கோழிகளுக்கும் கொடுத்துருவேன்.
ஓகே, கொடுத்துருவீங்க.
நாளைக்கு இன்னைக்கு மழை வந்துடுச்சு அப்படின்னு இன்னைக்கு நைட்டே கோழிக்கு கம்பல்சரி கஷாயம்.
ம் கஷாயம் கொடுத்துட்றீங்க.
கஷாயம் வந்து எப்படி அப்படின்னா தூதுவளை, குப்பமேனி,
சரி,
இந்த மாதிரி ஒரு ஏ ஆறு ஏழு தலைகள் போட்டு ஆடாதோட தூதுவளை இதெல்லாம் போட்டு அரைச்சி தண்ணியில் கொதிக்க வச்சு பெரிய சாவலுக்கெல்லாம் அஞ்சு எம்எல் கொடுத்துருவோம்.
ஓகே. ம் ம் ஓகே ஓகே. ஓ, அஞ்சு எம்எல் மூணு நாளைக்கு.
மூணு நாளைக்கு அஞ்சு எம்எல் மூணு நாளைக்கு.
ஓகே.
குஞ்சுகளை பொறுத்து சின்ன குஞ்சுனா அரை எம்எல் ஒரு எம்எல்.
ம் சைஸுக்கு தகுந்த மாதிரி.
இது என்னன்னா சைஸுக்கு தகுந்த மாதிரி.
விடைகளுக்கு எவ்வளோ கொடுக்குறீங்க?
வேடைகளுக்கு வந்து ஒரு எம்எல் ஒன்றரை எம்எல் கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
ரெண்டு நாளைக்கு இல்லை மூணு நாளைக்கு கொடுக்கணும்.
Okay okay.
இது எப்படி அப்படின்னா ஒரு நூறு கோழி இரநூறு கோழி நாங்கள் வச்சிருக்கோம், முந்நூறு கோழி வச்சிருக்கோம், அது எப்படி கொடுக்கறதுனா அதுதான் முழு நேர தொழில்.
அதுதான் மூணு நேர தொழிலுங்கிறீங்க. ஆனால் பிரதர், இந்த இடத்துல எனக்கு ஒரு சந்தேகம் வருது. என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ அந்த கஷாயம், நாட்டு மருந்துகள் அதுக்கெல்லாம் வந்து இப்போ இருக்கிற நோய்கள் வந்து கட்டுப்படுறதில்ல, கேட்கறதில்ல, அதோட வீரியம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அதுக்கு?
அதை தான் சொல்கிறேன் பாருங்க. அதாவது வருமுன் காப்போம் அப்படிங்கிற மாதிரி தான்.
ஓகே,
அதாவது வந்த பிறகு நீ இதை கொடுத்து நம்ம பிரயோஜனமே இல்லை.
கண்டிப்பாக.
நான் இன்னைக்கு மழை வருது அப்படின்னா இன்னைக்கு மழை வர சிம்டம்ஸ் கிளைமேட் மாறுதுன்னா நம்ம இன்னைக்கே முன்னாடியே கொடுத்ததுன்னா தொண்ணூறு பர்சன்ட் அது வந்து ஆன்டிபயோட்டிக்கே வேலை செய்யுது.
ஓகே, முன்னாடியே கொடுத்துட்றோம். Okay okay.
கொடுத்ததுக்கு சளி பிடிச்சதுக்கு அப்புறம் இது கொடுக்கறது வேஸ்ட்.
வேஸ்ட்டு.
ஒன்ஸ் கோழி சாவலுக்கு இப்போ காலகட்டத்தில் சளி பிடிச்சதோ இல்லை சீக்கு வந்ததுக்கு அப்புறம் இங்கிலீஷ் மெடிசன் கொடுக்கறது தான் பெஸ்ட்டு.
Okay okay
நான் நாம எப்போ வருமுன் காக்கிறதுக்கு மாதிரி முன்னாடியே நம்ம கொடுத்துட்றோம்.
ஓகே.
கிளைமேட் மாறுதுன்னா மூணு நாளைக்கு ஃபஸ்ட்டு இதை கொடுத்துருவோம்.
In case ஏதாவது ஒரு தவறுதல் நடந்து அதனால வந்து வந்துருச்சு அப்படின்னா என்ன பண்ணுவீங்க?
ஆனால் வந்துருச்சு அப்படின்னா ரெண்டே ரீசன். அதாவது என்னன்னா வெள்ளை கழிச்சல் பச்சை கழிச்சல் மெயின் ஃபர்ஸ்ட் வருது.
ஓகே, குறைசா வருது.
அதை விட்டிங்கன்னா குறைசா வருது. ஆமாம், சிம்பிளாக எல்லா கோழி பண்ணக்காரங்க வச்சுக்கிற மூணே மருந்து தான் சொல்லுவேன்.
ஓகே,
ஒன்று வந்து Tylosin injection, Amikacin injection.
Tylosin injection.
ரெண்டு வந்து ஒரு வெள்ளை கழிச்சல் பச்சை கழிச்சலுக்கு உண்டான மூலதன மருந்து.
ம்.
மெரிக்வின் போடுறாங்க, மெரிஃப்ளாக்ஸ் போடுறாங்க, அதெல்லாம் கேட்காது.
கேட்காது.
இந்த ரெண்டே மருந்து தான். இது பெரிய சா அஞ்சு ஒரு நாலு கிலோ சாவல் எடுத்துட்டிங்கன்னா அது ஒரு அரை எம்எல், இது ஒரு அரை எம்எல், டைலோசின் அரை எம்எல், அமிகேசின் அரை எம்எல் அடிச்சிட்டிங்கன்னா நாளைக்கு சாக போகிற கோழிங்க கூட தொண்ணூறு பர்சன்ட் பொழைக்கும்.
ஓகே. இது ஒரு அரை எம்எல் பொழைச்சிரும். ஓகே. ரெண்டு மருந்துகள் சொல்லிட்டீங்க, இன்னும் ஒரு மருந்து.
இன்னும் ஒரு மருந்து குறைசாவுக்கு.
ஓகே.
குறைசாவுக்கு பார்த்தீங்கன்னா ஜெண்டாலாப் ஐ டிராப்.
ஓகே.
ஜெண்டாலாப் ஐ டிராப் அப்படிங்கிறது குறைசாவுக்கு மட்டும் கிடையாது, சளிக்கு சளிக்கும் நல்லா கேட்கும்.
ஜெண்டாமைசினோட eye drop.
ஆமாம், ஜெண்டா லேப்னு சொல்லுவாங்க அது ஐ டிராப்.
Okay okay okay. Genta lab. Ah.
அது என்ன ஆகுதுன்னா உள்ள அந்த கண்ணுக்குள்ள ஃபங்க்ஷன் இந்த இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் குறைச்சிருது.
Okay okay ஓகே
தலைக்குள்ள இன்ஃபெக்ஷன் சூப்பராக குறைக்குது. நாங்கள் வந்து நல்ல ரிசல்ட் பார்த்து இந்த மூணு மருந்து தான்.
ஓகே.
பின்ன நாம் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பீரோ திறந்தா நம்ம மெடிக்கல் ஷாப்பாக மருந்து வச்சிருப்பாங்க, அது நோ யூஸ்.
ஆமாம் ஆமாம்.
அதாவது அவங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும், எந்த எப்போ எந்த மருந்து போடலாம் அப்படிங்கிறது.
ஓகே
அப்படி கிடையாது, ஜஸ்ட் மூணே மருந்து.
ஓகே.
தொண்ணூறு பர்சன்டான கோழிகளுக்கு இதே இந்த மருந்து போதுமானது.
அதுவுமே வந்து இந்த மருந்து வந்து நோய் வந்தால் தான்.
வந்ததுக்கு அப்புறம் வந்ததுக்கு அப்புறம் தேவை கிடையாது.
ஓகே. இல்லைன்னா நம்ம அதையுமே கொடுக்கறது இல்லை. ஓகே ஓகே ஓகே. ரொம்ப அருமையாக சொன்னீங்க பிரதர். இப்போ இத்தனை ஆண்டு காலமாக கோழி வளர்ப்புல இருக்கீங்க அப்படிங்கும்போது இந்த கோழிகளுக்கு நோய்கள் வராமல் எப்படி தவிர்க்கிறதுன்னு சொல்லிட்டீங்க. உணவு முறைகள்னா என்னென்ன கொடுக்குறீங்க?
ஆனால் உணவு முறையில் குஞ்சுகளுக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஃபீடோ எதுவுமே கிடையாது.
ஓகே.
எப்போ ஃபீடுக்கு நீங்கள் கம்பெனி தீவனம் கொடுக்குறீங்களோ அப்போவே நீங்கள் ஐம்பது சதவீதம் ஐம்பது சதவீதம் சுக்கா நோய்க்கு வழி வைக்கிறீங்கன்னு அர்த்தம்.
சரிங்க. Okay okay okay.
சுக்கா நோய் எப்போ வருதுன்னா ஃபீடு கொடுத்தா தொண்ணூறு பர்சன்ட்டு சுக்கா நோய் வருது.
சரி. வருது வருது.
ஏன்னா நான் அனுபவப்பட்டேன்.
ஆனால் குஞ்சுகள் ஊக்கமாக வளர்றதுக்கு நம்ம தீவனம் கொடுக்கணும் இல்லைங்களா?
குஞ்சல் ஊக்கமாக வருதுங்க. ஒரு கிலோ தரதுக்கு அப்புறம் இந்த ஊக்கமெல்லாம் போயிடுது.
சரி, ஓகே.
பிரச்சனையும் அங்கே தானே வருது. சுக்கா நோய் எப்போ உருவாகுது?
ரைட் ரைட் ரைட்.
ஒரு அரை கிலோ டு ஒரு கிலோ தரத்துல இப்போ காலகட்டத்தில் சுக்கா நோய் வருது. இந்த சுக்கா நோய் வந்து மீண்டே வர முடியறது இல்லை.
ம். மீண்டு வர முடியறதில்ல. அது உண்மைதான், அது உண்மை.
நீங்க நீங்க என்னதான் நீங்க ஒரு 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 லட்ச ரூபாய்க்கு சாவல் நான் ஒரு நம்ம வாங்கி ஒரு ஒரு குவாலிட்டி நீங்க போட்டீங்கனாலுமே நீங்க என்ன சொல்றது, நீங்க அந்த குவாலிட்டி எடுக்க முடியாது.
எடுக்க முடியாது, உண்மைதான். சுக்க நோய் வந்துருச்சுன்னா சிரமம் தான்.
கிட்டத்தட்ட. ஆமா, நான் ஒரு ஒரு வருஷம் அதில் அடிபட்டேன், வெறுத்துட்டேன்.
ஓகேங்க.
என்னன்னா இது வேற வேலைக்கு போயிடலாமான்னு ஆயிடுச்சு.
ஆ.
அதுக்கப்புறம் தான் நம்ம அது உடம்பு முடிய ஆ நிறுத்தி நிறுத்தி அதாவது நிறுத்திடுச்சு.
ஃபீடை நிறுத்திட்டீங்க.
அது ஆக்சுவலாக நான் கொண்டே வர முடியறதில்ல.
ஓகே ஓகே. சரி.
நான் கைக்கு ஒரு கிலோ வந்ததுன்னா அது போயிடுது.
அதான் அதான்.
அப்படியே சுக்கா நோயில் மிஸ் ஆச்சுன்னா வாதம் வந்துடுது.
சரி. வாதம். ம். கால் வாதம் வந்துடுது.
சுக்கா நோயோட சைடு எஃபெக்ட் வந்து வாதம் தான்.
Okay okay.
அதுக்கு மீண்டு வரக்க எப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கா நோய்க்கு வந்து கம்பெனி ஃபீடு வைக்காதீங்க.
சரிங்க.
என்னோட சஜஷன் சொல்கிறேன் நான்.
Okay okay.
அதாவது ஒரு சிட்டிக்குள்ள இருக்கிறீங்க, வேற வழியில வச்சுதான் ஆகணும்.
கண்டிப்பாக.
அதுக்கு பதிலாக நாட்டுக்கம்பு வைங்கிற நான்.
நாட்டு கம்பு.
நாட்டுக்கம்பு மக்காணி கொண்டு வைக்கலாம், ரெண்டு தான்.
ஓகே. சரிங்க.
பின்ன நீங்கள் ஃபீடு வச்சிங்கன்னா நீங்கள் குஞ்சு பார்க்கறது நல்லா இருக்கும்.
Okay okay.
ஆனால் அந்த ஒரு கிலோ தரத்தில் கைக்கு வர்றப்போ குவாலிட்டி இருக்கிறத விட குஞ்சே கைக்கு வராது.
குவாலிட்டி இருக்காது, குஞ்சே கைக்கு வராது. ஓகே.
இப்போ எனக்கு தெரிஞ்சு என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் நிறைய பேர் இந்த பிரச்சனையில தான் அடிபட்டு இருக்காங்க.
ஓ.
சுக்கா நோய் வந்துச்சுன்னா கைக்கு வர மாட்டேங்குது.
வர மாட்டேங்குது.
என்ன பேசிக்கான நீ கம்பெனி தீவனம் வச்சா குஞ்சு அப்போ நல்லா இருக்கும், ஆனால் சுக்கா நோய் வருது.
ஓகே. வருது.
இப்போ குஞ்சுகளுக்கு சொல்லிட்டீங்க பிரதர். அப்போ தாய்க்கோழிகளுக்கு என்ன கொடுக்குறீங்க, பட்டாக்களுக்கு என்ன கொடுக்குறீங்க, அதே வந்து ப்ரீடிங் சேவல்களுக்கு என்ன கொடுக்குறீங்க?
ஆனால் தாய் கோழிகள் பார்த்தீங்கன்னா மக்காணி மக்காணி கம்பு ரெண்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருவேன்.
ஓகே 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 சரி.
இல்லை மக்காணி கொண்டு கம்பு. குஞ்சுகளுக்கு அதாவது காலையில் ஃபஸ்ட்டு கோழிகளுக்கு நிரப்பி வச்சுருவோம், குஞ்சுகளுக்கு வந்து கம்பு வச்சுருவோம்.
ம். கம்பு.
காட்டு கம்பு, அதாவது நாட்டுக்கு சின்ன காட்டு கம்பு சொல்ல, நார்மல் கம்பு வேறு, காட்டு கம்பு வேறு வேறு.
ஓகே ஓகே. காட்டு கம்பு வேறு. ஆமாம் ஆமாம்.
காட்டு கம்பு வந்து குஞ்சு நல்லா வளரும், ஹெல்த்தியாக வரும்.
ஓகே. ம்.
காலையிலேயே பிடிச்சி நீங்கள் ஃபஸ்ட்டு வயிறு நிறச்சி விட்டு காலைல ஏழு மணிக்கெல்லாம் திறந்து விட்டுருவேன்.
திறந்து விட்டுறீங்க.
பனி இருந்ததுன்னா எட்டு மணி ஒன்பது மணி.
ஓகே.
பனி இல்லை இப்போ நல்லா பனி இல்லை, இப்போ நல்லா வெயில் அடிச்சிட்டு வெயில் அடிச்சிட்டு இருக்கு.
இப்போ பனி கிடையாது, நல்ல வெயில் காலமாக இருக்கு.
அதனால வந்து காலையில் ஃபில் பண்ணி திறந்து விட்டோம்னா ஈவினிங் வந்து அடைக்கிற வரைக்கும் அவ்வளோதான், திரிஞ்சு மேய்ச்சலில் தான் இருக்கும், மேய்ச்சலில் தான் இருக்கும்.
ஓகே, அவ்வளோதான். அந்த காலையில் வயிறு நிறைச்சதோடு சரி. Okay okay
சாயங்காலம் அதே மாதிரி நாங்கள் வெளியே வந்து இது கம்பும் இதுவும் மக்கானியும் வச்சிருவோம்.
okay ஓகே.
expense தான், ஆனால் வேறு வழி இல்லை, நம்ம குஞ்சு கொண்டு வரணும்னா இதை பண்ணித்தான் ஆகணும், குவாலிட்டி கொடுக்கணும்.
குவாலிட்டி கொடுக்கணும்.
மக்கானிக்கு வந்து குவாலிட்டி அருமையாக வரும், அந்த ஷைனிங் ஒரு ஃபினிஷிங் வந்து மக்கானிக்கு.
ஓகே பிரதர். இது பட்டாக்களுக்கெல்லாம் கொடுக்குறீங்க இல்லையா?
பட்டாகுனா கட்டில் திருத்து, அதாவது திருச்ச திருச்சல் இருக்கிற வரைக்கும் தான்.
ஓகே. மேய்ச்சல் இருக்கும்போது அது வந்து கட்டுத்தரைக்கு வந்துருச்சுன்னா கம்பு தான், வேற எதுவுமே கிடையாது.
ஒன்ஸ் மேய்ச்சல் இருக்கிற போது வந்துச்சு ஆட்டோமேட்டிக் கம்பு தான், கம்பு கம்பல்சரி கம்பு தான், வேற எதுவுமே கிடையாது.
ஓகே பிரதர். இப்போ தாய்க்கோழிகளுக்கு என்ன விதமான இது கொடுக்குறீங்க? ஏன்னா முட்டையிடணும், குஞ்சு பொரிக்கணும், குஞ்சுகள் வீரியமாக வரணும் போது தாய்க்கோழிகளுக்கு என்ன மாதிரியான ஃபுட்டு கொடுக்குறீங்க?
ஆனால் தாய்க்கோழிக்கு பார்த்தீங்கன்னா முட்டை உங்களுக்கு ஒரு கோழி முட்டை வைக்கல, முட்டை திடமா இல்லை அப்படின்னா ஒரே ஒரு ஒரே ஒரு இயற்கை மருந்து இருக்குது.
ஓகே.
என்ன அப்படின்னா அந்த தலை வெட்டியான் செடின்னு சொல்லுவோம். நம்ம சின்ன பிள்ளையில இருக்கும்போது வெட்டிட்டு இருப்போம் தெரியுமா, இருப்போமே, அந்த தலைக்கு இருக்கு அதே தான் அந்த தலைக்கு இருக்கிற ரிசல்ட்டு எதுக்குமே இருக்காது.
தலை வெட்டியும் சரி. ஆமாம், அந்த தாத்தா தாத்தா தலை வெட்டு அப்படின்னு சொல்லி கள்ளி போட்டான். ஓகே சரி. ஓகே
அதாவது ஒரு கோழி வந்து தோல் தோல் முட்டை வைக்குது, லேசாக வைக்குது அப்படின்னா இதை போட்டிங்கன்னா மேக்சிமம் அஞ்சே நாள் பழைய மாதிரி தினமாக வந்துடும்.
ஓகே ஓகே. வந்துடும்.
யாருக்குமே தெரியாது இது என்ன இந்த அந்த இதுக்கு வந்து அந்த அதோட கால்சியம் வந்து எதுலேயுமே கிடையாது.
Okay okay okay
calcium சத்து வந்து அவ்வளவு நல்லா இருக்கும். நீ இயற்கையாக வந்து கோழிகளுக்கு வந்து நம்ம இங்கே காட்டில் இருக்கிறனால சொல்கிறேன், ஒவ்வொரு கொஞ்சம் இவ்வளோ இவ்வளோ ஒரு கோழிக்கு நம்ம குறிப்பிட்ட லெவல் கொடுக்க டெய்லியுமே போட்டுருவோம் சாயங்காலம்.
okay okay.
அது வந்து நம்ம சும்மா நம்ம பச்சை மேயிற மாதிரியே தான். ஆக்சுவலாக பச்சை மேய்ஞ்சிரும்.
Right. Okay.
அதுவும் நம்ம மேயிறப்போ இந்த முட்டையோட குவாலிட்டி கம்மியாக இருந்து நம்ம யோசிக்க வேண்டியது இல்லை. அப்போ திருச்சியில் இருக்கும்போது மக்காணி பொறுக்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான் மேட்ரு.
கண்டிப்பாக. அவ்வளோதான்.
வேலை இப்போ ஸ்பெஷல் ப பராமரிப்புன்னு இல்லை. நம்ம பச்சை மேலே இயற்கையாக அந்த குவாலிட்டி வந்துடுது வந்துடுது.
ஓகே. வந்துடுது. ப்ரீடிங் சேவல்களுக்கு
ப்ரீடிங் சேவல் பார்த்தீங்கன்னா கொண்டக்கடலை போடுவோம்.
கொண்டக்கடலை.
கொண்டக்கடலை காலையில் நேரம் ஒரு அரை வயிறு மக்காணி கம்பு, அப்புறம் வந்து பேரிச்சம்பழம் கம்பல்சரி டெய்லியும் ஒரு ரெண்டு பேரிச்சம்பழம் போட்டுருவோம் போட்டுருவோம்.
ஓகே. ம். கம்பு கொடுத்துட்றீங்க. ஓகே. அப்போ தான் அது வீரியமாக இருக்கும் அப்படிங்கிறக்காக.
ஆமாம் ஆமாம், கொஞ்சம் ஸ்டாமினா குறையாமல் இருக்கும், அவ்வளோதான் மேட்ரு.
ஓகே.
ஆமாம்.
சரிங்க பிரதர். இப்போ வந்து நம்மகிட்ட கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு சேவல்கள் இங்கே இருக்குது அப்படிங்கும்போது என்னென்ன நிறங்கள்லாம் நம்ம கோழிகள் வச்சுருக்கோம்?
ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம மேக்சிமம் பார்த்தீங்கன்னா நம்ம என்னோட லைன் அப்படிங்கிறது ஃபேமஸான ஒரு ரெண்டு மூணு நிறங்க இருக்குது.
ஓகே.
ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு லைன் ஃபேமஸாக இருக்கும் இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதே மாதிரி என்னோட லைன் மயில் பேடு, மயில் பேடு அது வந்து ஃபர்ஸ்ட்லேருந்து அதான் எனக்கு ஃபேமஸ்.
மயில் பேடு. ஓகே ஓகே.
இப்போ தாய்க்கோழி இருக்குது, பொறிப்புதன் குறைஞ்சு போச்சு, இருந்தாலும் அது இருக்கட்டும்.
ம். சரி, அது இருக்கட்டும்னு சொல்லி வச்சிருக்கிறோம்.
அது வந்து எத்தனையோ பேர் அதை அதுக்கு வர குஞ்சு கேட்டிருக்காங்க, அதை கேட்டிருக்காங்க.
ஓகே. சரி.
அதுக்கு வாய்ப்பே இடமே கொடுத்தது கிடையாது.
ஓகே.
ஏன்னா அதுதான் என்னோட ஸ்டெப்பில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் அடி கால் வச்சது
ஓகே. முதல் நிறம் வந்து மயில் பேடு.
மயில் பேடு. இப்போ வரைக்கும் எட்டு வருஷம் ஆச்சு இந்த கோழி இப்போ இருக்குது.
ஓகே. சரி.
இன்னைக்கு ரெண்டு குஞ்சு பிடிச்சிருக்குது,
அதை நம்ம காட்டுவோம்.
போயிட்டு இருக்குது.
கண்டிப்பா.
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா செங்கருப்பு லைனில் நல்லா அடிக்கும்.
செங்கருப்பு.
செங்கருப்பு நீ கீரி நம்ம லைனில்.
ஓகே. ஓகே.
அப்போ வந்து க அப்போ வந்து இடையில வந்து வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் அந்த நான் தலைவர் லைனில் ஃபஸ்ட்டு அப்போ வந்து ஒரு புள்ளி சேவல், தலைவரோட பொட்டைக்கான ஒரு புள்ளி சேவல் எனக்கு கிடச்சிது.
ம்.
ஒரு ஆறரை கிலோ தரத்தில் கிடச்சிது.
நல்ல விளையாட்டு திறனோட.
சரியான விளையாட்டுன்னு விளையாண்டு நம்ம நிறைய வெற்றியும் களங்கண்டது. அது அது வந்து ஒரு ஆறரை கிலோ இருக்கும்.
ஓகே, ஓகே. ஓகே.
அது எனக்கு கிடச்சிது.
ஆ.
அது மூலியமாக எனக்கு புள்ளி செட்டில் பேர் வாங்கி கொடுத்து எனக்கு அந்த சேவல் இன்னைக்கு வரைக்கும் புள்ளி இருக்குது.
அந்த மாதிரி. ஓகே. புள்ளி இருக்கு.
கத் நம்ம வந்து நம்ம அதாவது விளையாட்டில் வந்து ரொம்ப அதி புத்தி கூர்மையாக செயல்படக்கூடியது.
அந்த புள்ளி. ஓகே.
அதாவது நிறைய சாவல் வச்சிருப்பாங்க, ஒரு அவதி யாத்திரை அப்படிம்பாங்க. அவதி யாத்திரைங்க சாவல் முக்கியம் கிடையாது, அறிவுத்திறன் தான் முக்கியம்.
ஆ. கண்டிப்பா. அதான் யோசிச்சு செயல்படுதா அப்படிங்கிறது தான் முக்கியம்.
இப்போ நம்ம உங்களை ஒருத்தர் தாக்க வராங்கன்னா நீங்கள் எப்படி அறிவுபூர்வமாக அதை தப்பிச்சு நீங்கள் அடிக்கிறீங்கன்னு தானே முக்கியம்.
ஆமா. தற்காத்துக்கிறது தான் முக்கியம்.
அந்த சில நிறையா சாவலுக்கு வந்து அந்த புத்தி கூர்மை உள்ள சேவல் தான் என்னை பொறுத்தவரைக்கும் லைனேஜ் சேவல்னு சொல்ல முடியும்.
சூப்பர். அருமையா சொன்னீங்க. ஸோ ரெண்டாவது நிறம் வந்து புள்ளி. மூணாவது நிறம் என்னது?
மூணாவது வந்து கீரி.
கீரி.
கீரியில் ஆமாம், நிம்ம கீரி.
நம்மளோட ஸ்பெஷல். என்ன கீரிங்க அது?
அதாவது கருங்கீரி வரும், காகக்கீரி வரும், ரெண்டுமே இருக்கும்.
ரெண்டுமே. ஓகே.
இப்போ வந்து வள்ளுவர் கீரி நம்ம நண்பர்கிட்ட இருந்து பொட்டைக்கு எடுத்திருக்கோம்.
ஓகே.
ஏன்னா கீரி வந்து எனக்கு நல்லா செட் ஆகுதுங்கிறத விட கத்திக்க நம்ம அந்த விளையாட்டில் வந்து நம்ம நல்லா திறமையாக செயல்படுது செயல்படுது.
செயல்படுது. சரி. இது தவிர்த்துட்டு மற்ற என்னென்ன நிறங்கள் எல்லாம் நம்ம கிட்ட இருக்குங்க?
இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா நம்ம காகங்கள் இருக்குது, போன்ற மஞ்சக்கால் காகம் இருக்குது.
ஓகே.
அப்புறம் செங்கருப்பு அதிகமாக இருக்குது.
ஓகே.
இப்போ செங்கருப்புனா நீ அடுத்து வர்றது எல்லாமே வந்து செங்கருப்புல அதிகமாக வரும்.
அந்த செட்டு தான் வருது போகிறது.
செங்கருப்பு மயிலில் வரும்.
ஓகே.
மயிலில் வரணும் எப்படின்னா எல்லாருமே ஒரு மூணு கிலோ மூன்றரை கிலோ அப்படி வச்சுருக்காங்க. அப்படி கிடையாது, எனக்கு அஞ்சு கிலோ வரணும்.
ஓகே. ஓகே. ஓ! அஞ்சு கிலோ உருவம் வரும்.
அதாவது என்னோட லைன் அப்படின்னா அஞ்சு கிலோ இருக்குங்க.
சரி. ஓகே.
அஞ்சு கிலோனா மூன்றரை மூன்றரை கிலோ சாவல் எவ்வளோ திறமையாக ஒரு ஆறு அடி மேலே வருதோ அதே அஞ்சு கிலோவில் வரணும் தான் என்னோட பல மோட்டிவேஷன் எதுவுமே.
ஓகே. ஓகே. அருமையாக சொன்னீங்க பிரதர். இப்போ இந்த பட்டாக்களை வந்து நம்ம வந்து சேலுக்கு கொண்டு வரோம் இல்லைங்களா? பட்டாக்களை வந்து எப்படி உள்ளூர் வியாபாரம் பண்ணுறோமா, வெளி மாநிலங்களுக்கு கொடுக்குறோமா, இல்லை வெளிநாடுகளுக்கு ஏதாவது ஏற்றுமதி பண்ணுறோமா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆனால் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரெகுலர் பார்ட்டிகளுக்கு கொடுக்குறது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷம் கொடுத்துட்ருக்கேன்.
சரி.
புது ஆட்களுக்கு கொடுக்கறதுக்கு என்கிட்ட சேவல் இல்லை. ஏன்னா நான் வாங்கி விற்கிறது இல்லை.
கோழி இல்லை. ஓகே.
கரெக்டாக பீடிங்கு
நம்ம கோழியும் குஞ்சுமா வர்றதுனால இல்லை.
கரெக்டாக அதாவது ரெகுலராக பார்ட்டிக்கு போயிட்டு இருக்குது.
சரி.
ஒன் ஒரு தடவை என்கிட்ட பிஸ்னஸ் பண்ணால் திரும்பி வர்றாங்க.
ஓகே. ஓகே. எப்படி வெளியூருங்களா?
இல்லைங்க, அதாவது என்ன டுவர்ஸ் தமிழ்நாடு தான்.
ஓகே.
வெளியே வந்து ரெண்டே பார்ட்டி தான். மங்களூர் கர்நா ஆந்திராவுக்கு ரெகுலராக கொடுக்குறோம்.
ரெண்டு பார்ட்டிக்கு.
ரெண்டே பார்ட்டி தான் கொடுக்குறோம்.
ஓகே.
பாக்கி எல்லாமே நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே தான் கொடுக்குறோம். புது பார்ட்டி நிறைய பேர் ஃபேஸ்புக்லேயும் கூட கேட்காங்க, ஏன் வீடியோ போடுங்க.
ம் ம் ம்.
நிறைய ஃப்ரெண்ட்ஸ் ஃபோன் பண்ணாங்களும் அதான் கேட்குறாங்க, வீடியோ வீடியோ அனுப்புங்க அப்படின்ட்டு.
சரி.
நான் வீடியோ அனுப்பி வீடியோ எடுத்தே மூணு நாலு வருஷம் ஆச்சு.
அதான் அதான் வீடியோ எடுக்கிறது இல்லை.
வீடியோ எடுக்கிறதே இல்லைங்க.
ரெகுலராக வாங்குறவங்க போயிட்டே இருக்குது.
ஏன் அவ்வளோதான். ஒரு நம்பிக்கையான நம்பிக்கை நம்பிக்கை மேக்சிமம் வந்து சொந்த கத்திக்கு திண்டுக்கல் திருச்சி போகுது.
லோக்கல்னா தமிழ்நாட்டுக்குள்ளே யாருக்கு கொடுக்குறீங்க? எந்த ஏரியா?
நான் அப்புறம் கோயம்புத்தூருக்கு நம்ம ரெகுலர் பார்ட்டி மூணு பார்ட்டி வாங்குறாங்க.
திண்டுக்கல் போயிட்டு இருக்குது.
ஆமாம், அவங்க வருஷத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் வருவாங்க.
ஓகே. சரி.
எதுக்கு வராங்க? சால் வாங்க வர மாட்டாங்க, நம்ம பார்த்துட்டு போயிருக்கு வருவாங்க.
சும்மா பார்த்துட்டு போறக்காக வருவாங்க.
ஆமாம், அவர் அவங்க என்ன சொல்லுவாங்க, ஒரு குறிப்பிட்ட அதுக்குண்டான காசை போட்டு எனக்கு நீங்களே கொடுங்க அப்படிம்பாங்க.
ஓகே ஓகே.
அவங்க வீட்டுக்கு போகிற வரைக்கும் நான் எது கொடுக்கணும்னு அவங்களுக்கு தெரியாது தெரியாது.
நிறமே தெரியாது, அங்கே போய் பார்த்தா தான் தெரியும்.
ஆமாம், ஏன்னா பத்துக்கு ஒன்பது ஆனால் ஜெயிப்பு ச ஜெயிப்பில் இருக்கிறவங்களுக்கு.
ஓகே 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 வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.
ஆனால் அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தானே அவங்களுக்கு. ஒரு விளையாட்டு வீரருக்குன்னு பார்த்தீங்கன்னா அது இன்வெஸ்ட்மெண்ட்டு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஓகே. ம்.
நீங்கள் ஒரு ஒரு இருபது ரூபாய்க்கு நீங்கள் ஒரு பொருள் வாங்குனீங்கன்னா நீங்கள் இது இருபது ரூபாயிலிருந்து எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க தான் உங்களுக்கு எடுத்து கொடுத்தாருன்னா உங்களுக்கு திரும்பி வருவீங்க.
ஆமாம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதான் மேட்ரு.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க பிரதர். இப்போ பட்டாக்கள் அப்படின்னா நம்மகிட்ட என்ன விலையிலேருந்து இருக்குது, எது வரைக்கும் நம்ம கொடுத்துட்ருக்கோம்?
ஆனால் பட்டாக்கள் முதல்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு ரூபா ஒம்பது ரூபாயில கொடுத்துட்டு இருந்தோம்.
சரிங்க.
இப்போ வந்து என்னன்னா ப்ரீடிங் சேவல் வந்து நம்ம ரொம்ப கொஞ்சம் பெரிய லெவல், அதாவது கலங்கண்ட சேவல் மட்டும்தான் எடுத்து நம்ம ப்ரீடிங் போடுறோம்.
செலக்டிவாக.
ரொம்ப செலக்டிவாக இருக்கணும்.
ஓகே
அதாவது என்னன்னா நீங்கள் ஒரு ஒரு பெரிய தொகைக்கு வந்து நீங்கள் ஒரு களம்ல விடுறீங்க அப்படின்னா ரெண்டுமே சின்ன பொருட்கள் வரப்போகிறது கிடையாது இல்லைங்களா?
ஓகே. கண்டிப்பாக கண்டிப்பாக
ஒரு அதிக லெவலில் நீங்கள் ரொம்ப பெரிய லெவலில் நீங்கள் களத்தில் உள்ள வர்றீங்கன்னா நீங்களும் நல்ல சேவல் வச்சிருப்பீங்க, நானும் நல்ல சேவல் வச்சிருப்பேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதில் எது ஜெயிக்குதுங்கிறதா மேட்ரு இல்லைங்களா?
ம். அதில் ஜெயிச்சு வர்றதுங்கிறது வந்து டாப் கிளாஸாக இருக்கும்.
அந்த அந் டாப் கிளாஸ் இருக்கும். அந்த மாதிரி செலெக்ஷன் பண்ணி இப்போ நான் வந்து ப்ரீடிங்கே எடுத்து போட்டுட்டு இருக்கேன்.
Okay okay.
So வந்து நம்ம நார்மலாக வந்து அதோட பர்ஃபார்மன்ஸை பார்த்து நம்ம எடுக்கிறது கிடையாது.
சரி.
அது ரிசல்ட் கொடுக்குதா, அதில் எனக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா அப்படி வாங்கினங்காட்டி தான் நம்ம ரெகுலர் படி தக்க வச்சுக்க முடிஞ்சது.
ஓகே. சரி. ம். தக்க வச்சுக்க முடிஞ்சது.
ஆமாம்,
ஸோ இப்போ என்ன விலைக்கு போயிட்டுருக்கு?
இப்போ வந்து ஒரு பதினஞ்சு டு பதினெட்டு ரூபா வரைக்கும் கொடுத்துட்ருக்கோம்.
அந்த பட்ஜெட்டில் போயிட்டுருக்கு.
ஆமாம், பட்டா வந்து முதல்ல கொடுத்துட்டு இருந்தோம், இப்போ பட்டா கொடுக்கறது இல்லை.
ஓகே. கண்டிஷனாக தான் கொடுக்குறீங்க.
ஆமாம், ஒரு அவங்க ஒரு ஒரு மாசத்துல வந்து அவங்க களத்துக்கு தயாராகிற மாதிரி இருக்கும்.
ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ரெகுலராக கொடுத்துட்டு இருக்கிற பார்ட்டிகளுக்கு கொடுத்துட்டு இருக்கிறதா சொன்னீங்க. பட்டாக்கள் மேக்ஸிமம் கம்மி பண்ணிட்டோம், ரெடி கண்டிஷனாக கொடுக்குறோம், கொஞ்சம் முத்துன சேவலாக கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னீங்க. இப்போ எனக்கு என்ன ஒரு டவுட் அப்படின்னா, மாதம் வந்து எவ்வளோ கோழிகள் நம்ம கிட்ட இருந்து வெளியில் போகுது?
ஆனால் மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து சேவல் ரொம்ப வெளியே போயிட்டுருக்கு.
சுமாரா
ஆமாம், பத்து கோழிகள் வெளியே போகுது.
பத்து கோழிகள் வெளியில் போகுது. இப்போ ஒரு மாதம் பத்து கோழிகள் அப்படின்னா வருஷத்துக்கு கணக்கு போடும்போது எத்தனை கோழிகள் ஆகுது உங்ககிட்ட?
ஆனால் வருஷ கணக்கு போகிற பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது டு நூற்றி முப்பது சா கோழிகள் வெளியே போகும் போகும்
ம். வெளியில் போகுது. ஏன்னா எல்லா மாதமும் ஒரே மாதிரி இருக்காது இல்லையா?
போகாது. இப்போ இந்த சீசன் போகாது, ஏன்னா ஐபிஎல் மேட்ச் வந்துருச்சு.
ஓகே ஓகே ஓகே.
ஏன்னா மேக்ஸிமம் அதில் இருப்பாங்க.
சரிங்க.
அதனால இந்த ஒரு மாதம் கண்டிப்பாக நம்ம வந்து பெரும்பாலுமான வியாபாரிகளுக்கு கம்மியாக தான் இருக்குது.
சரி சரி. இப்போ நீங்கள் ரெகுலர் பார்ட்டிகளுக்கு கொடுத்துட்டு இருக்கீங்க, புது பார்ட்டிகளுக்கு கொடுக்கறதில்ல அப்படின்னு சொன்னீங்க. ஒருவேளை நம்ம வீடியோ பார்த்துட்டு யாராவது ரொம்ப ஆசைப்பட்டு உங்கள் லைன்லேருந்து ஒன்று கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கலாமா?
இந்த இரநூறு பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது.
கொடுக்குற வாய்ப்பு இருக்கா? ஓகே.
அதாவது எனக்கு என்னென்னா திரும்பி வாங்கி விற்கிறவங்கள விட அதை வாங்கி கலங்கன்றவங்களுக்கு தான் கொடுக்கணும்.
ஆ. கண்டிப்பாக கண்டிப்பாக.
என்னோட பாலிசி அதுதான்.
அதாவது வியாபாரிகளுக்கு கொடுக்கறத விட நீங்கள் வந்து டைரெக்டாக வந்து வளர்த்துறவங்களுக்கு கொடுத்துடலாம்,
ஏன்னா அதாவது ஆமாம், அங்கே வந்து அவங்க வந்து கலங் காண காண்றவங்களுக்கு கொடுக்கணும்.
அவங்களுக்கு கொடுக்கணுங்கிறத.
எனக்கு அதுதான் எனக்கு விருப்பம் அதுதான்.
சரி.
ஏன்னா வாங்கி விற்கிறவங்களுக்கு அது அது நம்மளுக்கு நம்ம இந்த இவ்வளோ உழைப்பு உண்டான ரிசல்ட்டு வந்து களங்காண்றவங்களுக்கு தான், அதனால தான் நம்ம பண்ண முடியும் இல்லைங்களா?
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக. இப்போ எனக்கு என்ன ஒரு டவுட்டுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பதினஞ்சு ரூபா விலை நிலவரத்தில் நம்ம கொடுக்குறோம்னு வைங்களேன். ஒரு ஆவரேஜ் வந்து ஒரு பதினஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஒரு மாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து கோழிகள் நம்ம கொடுக்குறோம். சுமாராக நான் சொல்கிறேன், ஒரு பத்து கோழிகள் நம்ம ஒரு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா அசால்ட்டாக அதில் வந்து நம்ம சம்பாதிக்க முடியுது. பட் அதை தாழ்த்து தாண்டி தவிர்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தைந்து கோழிகள் நம்மகிட்ட இருக்கு. அது போக தாய் கோழிகள் இருக்கு, குஞ்சுகள் இருக்கு. ஒரு இடத்துக்கு ரெண்டு இடமா வச்சிருக்கும் போது ஒரு மாச செலவுன்னா இதுக்கு என்ன பண்றீங்க?
ஆனால் மாதம் செலவு அப்படிங்கிறத மெயின் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பொட்டைகளுக்கு வாங்குற இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு ஒன்று இருக்குது.
ஆமா.
அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மாதம், அதாவது எப்படின்னா ஒரு வருஷத்தில் ஒரு மூணுன்னு நாலுன்னா வெளியே வாங்குவோம், வெளியிருந்து வாங்குவோம்.
ஓகே ஓகே சரி.
ஏவரேஜாக பார்த்தீங்கன்னா அது மாதம் கணக்கு போட்டிங்கன்னா மாதம் பத்து ரூபா கணக்கு அதே வந்துடும், அதே வந்துடும்.
அதுலயே வந்துடும். சரி.
அப்புறம் வந்து கம்பு, மெயின் கம்பு வந்து இப்போ வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஆ
இப்போ கம்பு ரேட் குறைஞ்சிருச்சு.
ஆமா.
ஆயிரத்தி ஆமாம் ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி ஐநூறு இருக்குது.
இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. ஆமா.
எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு ஒரு மூட்டை கம்பு பிடிக்குது.
ரெண்டு நாளைக்கு ஒரு மூட்டை.
எழுநூறுரூவா ஒரு நாளைக்கு கம்பு பிடிக்கும்.
சரியா போச்சு.
சரிங்களா?
சரிங்க.
எழுநூறுரூவா அப்படிங்கிறப்ப எவ்வளோ ஆச்சு? ரெண்டாயிரம் ரூபா. அதில் எவ்வளோ? இருபத்தி ஓராயிரம் ரூபாய் இல்லைங்களா?
இருபத்தோரு ரூபா இதுல வந்துடுதுங்க. ஏழு மூ இருபத்தொன்னு.
அதில் பார்த்து முப்பத்தொன்று கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம ஆள் கூலி போடுங்க.
கண்டிப்பா. ஆள் கூலி ஒன்று இருக்கு.
ஒரு நாளைக்கு மினிமம் ஒரு மூ ஒரு முந்நூறுரூவா போடுங்க. முந்நூறுரூவாய்க்கு யார் வரதா முந்நூறுரூவா போட்டிங்கனாலும் கிட்டத்தட்ட மாதம் ஒரு ஆளுக்கு பத்து ரூபா வந்துருச்சு.
ம். ஆமா.
அப்போ கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் ரூபா ஒதுக்கிடுங்க, ஐம்பது டு அறுபது ரூபா ஒதுக்கிடுங்க.
ம்
ஒதுக்கிட்டிங்கன்னா மிச்ச அமௌண்ட் நம்மளுக்கு லாபம். முழு நேரமாக பார்த்து கோழி குஞ்சில், அதாவது ஒரு வருஷம் கழிச்சு ஒரு சாவலுக்கு சொல்கிறேன் நான்.
ம் ம்
ஒரு ஒரு வருஷம் நீங்கள் பயன் கஷ்டப்பட்டீங்கன்னா நீங்கள் ப்ராப்பராக வந்துட்டு இருந்தீங்கன்னா இந்த அமௌண்ட் யாருனாலும் எடுக்க முடியும்.
இந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் பார்க்க முடியும். ஓகே. அப்போ இது ஒரு லாபகரமான தொழிலாக தான் இருக்குது.
கண்டிப்பாக லாபகரமான தொழில்.
பட் கொஞ்சம் அக்கறையும் நம்ம அதீத கவனமும் இதுக்கு வேணும்.
முழு நேர கவனம் வேணும்.
முழு நேர கவனம் வேணும்.
சாவல்லேருந்து அதான் வாங்கி விற்கிறவங்களுக்கு கவனமே தேவையில்லை.
சரிங்க சரிங்க.
வளர்த்துறவங்களுக்கு கண்டிப்பாக அதில் இருந்தால் இரநூறு பர்சன்ட் ஜெயிக்கலாம் ஜெயிக்கலாம்.
ஓகே. ஜெயிக்கலாம். இப்போ ஒரு அருமையான ஒரு தென்னந்தோப்புல வந்து நீங்கள் இந்த பண்ணையை அமைச்சிருக்கீங்க, நம்ம கட்டுத்தரை அமைச்சிருக்கீங்க, அதில் கோழி வளர்த்திட்டு இருக்கீங்க. எதிர்கால திட்டங்கள்னு என்னங்க நம்மளது?
ஆனால் எதிர்கால திட்டம்னா ஒரு கோழி வளர்த்துறாங்க அப்படின்னா ஒரு நம்ம ச நம்ம வந்து ஒரு களத்துக்கு கொடுக்குறது மாரி மோட்டிங் பண்ண முடியாது.
ஓகே
அதாவது நம்ம முழு நேர தொழில் ஆரம்பிக்கிறப்ப அதுலேருந்து வேற எப்படியெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் எடுக்கலாம்.
ஓகே ஓகே.
கோழி எருவு விற்கலாம், முட்டை, அதாவது நீங்கள் இது கூட நீங்கள் இடையில முட்டை கோழிகள் கொஞ்சம் தனியாக செப்பரேட் பண்ணி விற்று பண்ணலாம், கறிக்கு விற்கலாம்.
ம் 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 கமர்ஷியலாக சொல்கிறீங்க.
மூணுமே பண்ணா தான் கமர்ஷியல் சொல்கிறேன்.
ஓகே.
மூணு பண்ணா தான் அதில் வர லாபம் கஷ்ட அட்லீஸ்ட் தீவன செலவுனா தாட்டும்.
கட்டாயம் கட்டாயமாக
இதில் நீங்கள் அப்போ தான் நீங்கள் முழு நேரம் இதில் வர லாபத்தை நீங்கள் முழுமையாக எடுக்க முடியும் எடுக்க முடியும்.
எடுக்க முடியும். அதாவது அந்த ஒரு மாதம் ஒரு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா வருது, ரெண்டு லட்ச ரூபா வருதுன்னா அதை முழுசாக நம்ம கையில் எடுக்கணும்னா நீங்கள் இந்த மாதிரி இதர தொழிலும் நம்ம பண்ணிக்கணும்.
ஆமாம், பண்ணியே ஆகணும்.
இப்போ எனக்கு ஒரு சின்ன டவுட்னு கேட்டிங்கன்னா, கட்டுத்தர வச்சிருக்க இடத்துலயே பக்கத்தில் கறிக்கும் வளர்த்துனா அது எப்படி செட் ஆகுங்களா?
செட் ஆகுது அப்படின்னா நீங்கள் செப்பரேட் பண்ணிடுங்க. அதாவது கறிக்கு வளர்த்துறது அப்படின்னா நீங்களே அதுக்கே ப்ரீடிங் போடுங்க.
சரி.
நீங்கள் பொட்டைக்கே சாவலுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் பெருவெட்டாக வாங்கி பண்ணுங்க.
Okay okay okay.
ஒரு பத்து கோழி வாங்குங்க, ரெண்டு ரெண்டு சாவல் வாங்குங்க.
ம்.
அது நம்ம லைனேஜாக பண்ண போகிறோம். கோழி வளர்ந்துனா சரி.
அது ஒன்றும் கிடையாது, வெறும் கறிக்கு போக போகிறது தான்.
நீங்கள் ஒரு சாவல் நீங்கள் பார்த்து அதே கோழி பத்து தடவை வேணாலும் போடலாம், தப்பு கிடையாது.
ஓகே ஓகே.
அதே மாதிரி முழு நேரமாக அதை கொஞ்சம் கொண்டு வரது தான் மேட்ரு.
கொண்டு வரதுல தான் இருக்குது.
கொண்டு வரணும் கொண்டு வரணும் ஒரு நாள்லேருந்து நீங்கள் கடைசியில் நீங்கள் விற்கிற வரைக்கும் அதுக்குள்ளேயே இருக்கணும்.
அந்த குஞ்சுகளையும் பத்திரமாப்படுத்தி நம்ம கொண்டு வரணும். ஓகே ஓகே பிரதர், இப்போ தாய்க்கோழிகளுக்கு தகுந்த சேவல்களை எப்படி சூட் பண்ணுறீங்க? நிறமா, தரமா இல்லை அதோட விளையாட்டு திறனா எதை வச்சு சூட் பண்ணுறீங்க?
புத்தி கூர்மை வச்சு சூட் பண்ணுறோம்.
புத்தி கூர்மையை.
மெயின் புத்தி கூர்மை வேணும்.
சரி,
சாப்பாடு திறன் இருக்குது அப்படின்னா அதை எதை வச்சு, அது புத்தி திறன் புத்தி கூர்மை வச்சு தான், அதாவது மண்டை மூளை வேலை செய்யணும்.
அதை வச்சு தான் விளையாட்டு திறனை கண்டுபிடிக்கிறோம்.
செஞ்சால் மட்டும்தான்.
சரி,
அதாவது சில பேர் நம்ம அங்கிருந்து நம்ம வந்து பறக்குது இப்போ ட்ரெண்ட் எல்லாம் தானே, அப்படி கிடையாது.
ஓகே. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எந்த அளவுக்கு ஆப்போசிட்ல மறிச்சு இது தாக்குது, எந்த அளவுக்கு இதுக்கு மூளை வேலை செய்யுது.
ம் ம்
ஆக்சுவல் லைனேஜ் அப்படிங்கிறத மூளைத்திறன், அதுதான் மேட்ரு.
மறுப்பு வாங்குதா இல்லையாங்கிறதா விஷயம்.
திரும்பி எப்படி தடுத்து இது வந்து எப்படி வந்து இதே திறமையை காட்டுது.
ரைட்டு, ஓகே ஓகே. அப்போது நிறம் பார்த்து நம்ம எதுவும் ஷூட் பண்ணுறது இல்லைங்களா?
நிறம் பார்த்து சூட் பண்றது கண்டிப்பா இருக்குதுங்கன்னா, ஏன்னா சில நிறங்கள் வந்து யாரும் விரும்பாத நிறங்கள்லாம் இருக்கக்கூடாது.
சரி, ஓகே
சில ஒரு ரெண்டு மூணு நிறங்கள் யாருமே விரும்ப மாட்டாங்க. நீங்க என்னதான் நீங்க நான் விளையாட்டு ரொம்ப ஹெவியா இருந்தாலுமே அது விரும்ப மாட்டாங்க, செட் ஆகாது அப்படிம்பாங்க.
ஓகே ஓகே. அப்போ நிறம் பார்த்து தான் போட்டாகணும்.
கண்டிப்பா நிறம் பார்த்து போடணும்.
ஓகே ஓகே,
மேக்சிமம் ஒரு நிற கோழிகள் இருக்க ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
சிறப்பாக இருக்கும்.
ஆமாம்.
ஓகே பிரதர், ரொம்ப அருமையாக சொன்னீங்க. இப்போது இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கட்டுத்தரையை பற்றி பேசணும். எத்தனை கோழிகள் இருக்குது, என்னென்ன பண்ணிகிட்டு இருக்கோம், எப்படி சேல் பண்ணுறோம், எதிர்கால திட்டங்கள் என்னங்கிறது எல்லாமே சொன்னோம். ஒருவேளை புதுசாக ஒருத்தங்க வந்து கோழி வளர்ப்புக்குள்ளே வர்றாங்க, ஒரு கட்டுத்தரை வைக்கணும், புதுசாக அவங்க வந்து கோழிகளை வளர்த்து விற்பனை பண்ணணும்னு வர்றாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் என்ன மாதிரியான அட்வைஸ் கொடுப்பீங்க?
ஆனால் அதாவது எல்லாருமே கோழி, அதாவது தூரமாக இருந்து பார்க்கறதுக்கு கோழி வளர்ந்துருது சூப்பராக வளர்த்திடலாம் அப்படிங்கிறது தான் இதை ஜென்ரலாக வந்து தாட். அதுதான் வெளியிருந்து பார்க்கறதுக்கு உங்களுக்கு என்னப்பா கோழி வளருது அப்படிங்கிறத வளர்த்தி பார்த்தா தான் தெரியும்.
கட்டாயமா கட்டாயமா, அவ்வளோதான்.
அதே மாதிரி கோழி வளர்த்துறவங்க தாராளம் வளர்த்தலாம்.
கண்டிப்பாக. ஓகே
ஆனால் முழு நேரமும் அதுக்குள்ளே இருந்து வளர்த்துங்க.
ஓகே ஓகே.
அதுதான். நம்ம ஒரு நாலு கோழி வாங்கி விட்டுட்டு நாளைக்கு பத்து நாள் கழிச்சு வளர்ந்துரும் அப்படின்னா அது வளராது.
வளராது.
முழு நேரமாக நீங்கள் ஒவ்வொரு நாள் நீங்கள் அதை கவனிச்சிங்கன்னா நீங்கள் அது கூட எந்த அளவுக்கு ஸ்பெண்ட் பண்ணுறீங்களோ அதுக்கு உங்களுக்கு ஒன்றா அவுட்புட் கொடுக்கும், கண்டிப்பாக கொடுக்கும்.
ஓகே. ம் கொடுக்கும். சரிங்க பிரதர், உங்களோட தொடர்பு எண்ணை வந்து நம்ம இங்கே கொடுத்துடலாம். யாருக்காவது தேவைப்படுது அப்படிங்கிறவங்க கட்டாயமாக உங்களை தொடர்பு கொள்வாங்க. நம்ம பண்ணைக்காரன் சேனல் அப்படின்னு வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு சின்ன டிஸ்கவுண்ட்டும் பண்ணி கொடுத்துருங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறோங்க.
சரிங்களா?
ரெண்டாவது என்னென்னா, நம்ம ரீசேலர் அப்படிங்கிறத விட களம் காண்ற ஆள்களுக்கு வந்தால் எனக்கு ரொம்ப ரொம்ப பிரியம்.
அவங்க மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்க. ஓகே ஓகே,
அவ்வளோதான். என்னோட கான்டாக்ட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒம்பது அறுபத்தி அஞ்சு தொண்ணூற்றி ஏழு பதினாலு இருபத்தி ரெண்டு.
சொல்லிடுங்க. ஓகே ஓகே, ரொம்ப அருமையாக சொன்னீங்க. ஸோ களம் காணணும்னு நினைக்கிறவங்க யாராவது இருந்தீங்க, விருப்பப்படுறீங்க அப்படின்னா டைரெக்டாக வந்து அண்ணனை தொடர்பு கொண்டு அவர்கிட்ட இருந்து நீங்கள் வந்து கோழிகளை வாங்கிக்கலாம். சரிங்களா? இவ்வளோ நேரம் வந்து பிரதர் உங்களோட பண்ணையை பற்றியும் நம்ம கட்டுத்தரையை பற்றியும் ரொம்ப விரிவாக பேசணும். மீண்டும் ஒரு முறை சந்திப்போம். அது வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட பண்ணை மென்மேலும் வளரணும், இந்த எண்ணிக்கை இன்னும் பெருசாக பெருகணும், இந்த தென்னந்தோப்பு முழுக்க வந்து கோழிகளாக மேயணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
கண்டிப்பாங்க. நன்றி நன்றிங்க.
நன்றி பிரதர்.